வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி எழுபத்தி மூணு சைபர் எழுபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் நம்பர் தான் இருக்குது பி போர்டில். ஓகேங்களா? கடந்த மூணு நாள் result எடுத்து பாருங்கள், மூணு நாளுமே பி போர்டில் ஏழாம் நம்பர் மட்டுமே தான் இருக்குது, வேறு எந்த நம்பருமே வரல. இன்றைக்கி ஆல் board பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி சைபர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏ போர்டில் சைபர் தான் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி இன்றைக்கி நம்ம சைபர் நம்ம அழகாக நம்ம வின் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா ஆல் போர்ட்லேயும் சைபர் தான் நான் கொடுத்துருந்தேன். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி result வந்து சைபர் எழுபத்தி நாலு. இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் நம்ம டார்கெட் பண்ணதில் சைபர் ஏ போர்ட்லேயே நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆல் போர்ட்லேயும் சைபர் தான் கொடுத்துருந்தோம். சைபர் வந்து பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சைபர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து ஏ போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எதிர்பாராத விதமாக நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் நம்ம ஏகப்பட்ட டைம் கொடுத்து வெறுத்தே போய் தான் நம்ம விட்டுட்டோம். நாலாம் நம்பர் வந்து வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி தான் விட்டுட்டோம் பிசியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. பல வருஷங்களாக பெண்டிங்கிலேருந்து இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு இன்றைக்கி. இது எதிர்பார்க்காத ஒரு நாலாம் நம்பர் எப்படியோ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்என் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சைபர் எழுபத்தி நாலு இன்றைக்கி result நம்ம வழக்கமாக தான். ஸோ சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த ஏழாம் நம்பர் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி மூணாவது நாளாக பி போர்டில் வரும்னு எதிர்பார்க்கல. பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ஏழு சைபர்லேருந்து கடந்த மூணு நாள் result இது. இந்த மூணு நாள் ரிசல்ட்டில் பி போர்டில் பாருங்கள், மூ ஏழாம் நம்பர் மட்டும்தான் நிற்கிது, வேறு எந்த நம்பருமே நிற்கல. இது எப்படி வந்து இப்படி நிற்குமா, இல்லை மிஷின்லேயே இப்படி நிற்குமா என்னென்னு ஒன்றும் புரியல. பி போர்ட்லேயே தான் ஏழு ஏழு ஏழு. நாளைக்கும் ஏழாம் நம்பருக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க result. ஒன்றுமே புரிஞ்சிக்கவே முடியல. எப்படி எடுத்தாலும் கணக்கு வந்து எப்படி எடுத்தாலும் ஃபெயில் தான் ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி result அடிக்கும்போது அது பி போர்ட்லேயே கை வைக்கும்பொழுது நம்மளால் ஒன்றுமே வின்னிங்கே வாங்க முடியாது. சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தப்பிக்க முடியாது, இந்த பக்கம் தப்பிக்க முடியாது. ஏன்னா பிசி தான் நமக்கு மெயின். அப்போ ஏ ஏழாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயே நம்ம கை வைக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியல. ஓகே நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். நாலாம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் ரொம்ப நாள் கழிச்சு பெண்டிங் ஓப்பன் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து சைபர் மட்டும் தான் மேட்ச் பண்ணி கொடுத்தோம், எதுவும் செட் ஆகலை. மை டார்கெட்லேயும் சைபர் தான் மேட்ச் பண்ணோம். நம்ம மேட்ச் பண்ண நம்பர் எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா இந்த ஏழாம் நம்பர் மூணு நாளாக பி போர்ட்லேயே வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த நாலாம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்லேருந்து ஓப்பன் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. அதனால் இன்றைக்கி ஒன்றும் நமக்கு செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரும் சைபரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அந்த பவரில் ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு சைபர் மட்டும் நமக்கு வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நம்ம மேட்ச் பண்ணோம். இது வந்து சைபர் எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் நமக்கு சைபர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி முப்பத்தி மூணு ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் மூணு வந்து ஐம்பது நாள் ஆகுது, அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது, ஆறு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பன்னெண்டு நாள், மூணு வந்து முப்பத்தி ஏழு நாள், அஞ்சு வந்து இருபத்தி ஒரு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து பதினோரு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஒம்பது வந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் ஏ போர்டில் அஞ்சு அல்லது ஆறு, பி போர்டில் ஒன்று அல்லது அஞ்சு, சி போர்டில் அஞ்சு அல்லது எட்டு. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தரலாம். பதினஞ்சு, பத்தொம்பது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்பது, பதினெட்டு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தி ஒன்று, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று, அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அது ஒரு பவர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ ஆறாம் நம்பர் கண்டிப்பாக கேமில் வரணும். நம்ம பேட்டர்ன் பிரகாரம் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஆறாம் நம்பர் இறங்கியே தீரணும். அது வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஏன் மிஸ் ஆகுது அப்படின்னா பி போர்டில் ஏழாம் நம்பர் மட்டுமே நின்றுட்டு இருக்குது, வேறு எந்த நம்பரும் நிற்கல. ஆக்சுவலாக வந்து பி போர்டில் வந்து கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வரணும், அது வந்து அப்படியே மிஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஓகே நம்பர்கள், இது வந்து அவங்க பேட்டர்ன் பிரகாரம் அடிக்கிறாங்களா என்னென்னு எனக்கு புரியல. ஆனால் கேமில் கே பேட்டர்ன் பிரகாரம் ஆறாம் நம்பர் இறங்கணும், அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் இறங்கணும். ஸோ இப்போ வந்து ஆல் போர்டில் ஒன்று ஆறு நம்ம ஃபார்முலாவில் அதிகமாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் ஆல் போர்டில். ஸோ இந்த நம்பரும் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது. பிஎன்சியில் நம்ம கிடைச்சிருக்கிற பெஸ்ட் நம்பர் இதுதான். எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நம்பர்ஸ் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே அந்த பி போர்டு பிசி போர்டில் ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நான் மேட்ச் பண்ணுறேன். இது கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, ஓகேங்களா? அதனால் guessing மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்னா இன்றைக்கான த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஐநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தாறுன்னு எடுத்துக்கிறேன். இந்த கான்செப்டில் வரக்கூடிய எண்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிசியாக வர மாதிரி தான் வந்து hard work போட்டிருக்கிறேன். ஸோ எந்த மாதிரி அங்கே அடிப்பாங்கன்னு தெரில. நாளைக்கு ஏழாம் நம்பர் உள்ள வரல அப்படின்னா ஒரு நல்ல வெற்றி நமக்கு இருக்குது. ஸோ திரும்பவும் ஏழாம் நம்பர் அடித்தாங்க அப்படின்னா வின்னிங் வரது கஷ்டம் தான், ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த கணக்கு உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.